பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. எல்லாருமே என் மேலே அநியாயமாக பழி போடுறாங்கம்மா, என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுட்டு அடுத்த செகண்டே நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம்மா, இது உங்கள் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பிரீத்தி வந்து நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்கேஜோட வந்து நிற்கிறாங்க. அப்போ ஜெயா சொல்கிறாங்க, நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகாண்டாம், தப்பு பண்ணவளே இந்த வீட்டில் இருக்கும்போது நீ எதுக்குமா இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், இது உன் வீடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை என்னால் இருக்க முடியாது, அவள் என்னோட வாழ்க்கையை வாழ்கிறா, அதை பார்த்துட்டு நான் எப்படி இருக்க முடியும், நீங்கள் வேணால் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி வர்றாங்க. பொன்னி வந்த உடனே சுந்தரம் வந்து திட்டுறாங்க, அவளே இந்த வீட்டில் குத்துக்கலாட்டு இருக்கா, நீ எதுக்கு பிரீத்தி இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, நீ சக்தி கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டதை பற்றி இந்த வீட்டில் இருக்க எல்லாரும் கொஸ்டின் கேட்டுருவாங்கன்னு பயந்து இந்த வீட்டை விட்டு ஓட பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரீத்தி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே சண்முகம் வந்து இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிற பிரீத்தி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவன் நிறைய பொய் சொன்னான், அந்த பொய்யில இதுவும் ஒரு பொய் தான். என்னைக்கு சக்தியும் பொன்னிக்கும் கல்யாணம் முடிஞ்சதோ அப்பத்துல இருந்து நான் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கேன் சக்தி கூட பழகுறது, நான் அந்த தப்பு பண்ணலை ஆன்ட்டி, நீங்களாவது என்ன நம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜெயாவும் நான் உன்னை நம்புறேம்மா, அவள் தான் தப்பு பண்ணியிருப்பா, நீ நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமும் வாங்கிடுறாங்க. உடனே பொன்னி சொல்கிறாங்க, ஒரு நாள் எல்லாருக்குமே உண்மை தெரிய வரும், யார் பொய் சொன்னால் யார் உண்மை சொல்லிக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் போகிறாங்க. சக்தி வந்து மேலே மொட்டை மாடியில் இருக்காங்க. அப்போ சண்முகமும் சந்திரசேகரும் போகிறாங்க. சக்தி வந்து தேம்பி தேம்பி அலறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.